ஆஹா, இதான் வந்து அழகா பார்த்தா பாப்பா.
ஏமா இவன் என்ன பண்ண போறானோ?
ஏய்,
ஆலியாத்த பையன்.
பொக்கிரி
என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி கண்ணாட்டி, என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி.
தாலியா பையா தாலியா இருக்கிறான் நம்ம. ஐயா, இவன் என்ன பண்ண போறானோ?
கோழிக்கறி குழம்பு இருக்குது, குழம்பு நிக்கலையா, கொண்டு வந்த மச்சானுக்கு சுத்தி ஏறலையா.
ஐயோ டேய் நகரா தாலியா பையா.
கோழிக்கறி குழம்பு இருக்குது, குழம்பு இருக்குலையா, கொண்டு வந்த மச்சானுக்கு சுத்தி ஏறலையா. என் மனசையெல்லாம் விட்டு கொடுக்கும் மச்சானுக்கு, என் ஆசையெல்லாம் விட்டு கொடுக்கும்
ஏம்மா இவன் என்ன பண்ண போறானோ?
பொல்லா உன்னாலே
அத்தான். கொண்டு மச்சானுக்கு கொண்டாந்து
போக்கிரிக்கு போக்கிரி ரோஜா, பக்கத்தில பட்டில ரோஜா, என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கும் நீதான் அடி எனக்கு கண்ணாட்டி.
உனக்கு பொண்டாட்டியா தொடப்ப கட்டை எடுத்து அடிப்பேன் நான்.
ஓ ஏமா ஏமா என்ன ஒரு செட்டு போட்டுக்கிற கும்முன்னு வாசனை.
பாசமா. ஓ ரெண்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
கண்ணி என்னை பார்த்து பயந்து ஒண்ணு பட்டு திருப்பி வந்து
ஓ என்ன ஆசை வரும் தெரியுமா உன் மேல? டேய் முதல்ல வாயில போட்டுக்கிற ஆண் சுத்தி போயிட்டு வாடா, ஒரே நாத்தடி சனியா.
யாரு ஆபீஸ் போறது கபில
ஏமா இவன் ஜெல்லி போட கிளம்பிட்டு இருக்கிறான்.
அதான்.
ஓ ஐ ஐத்தான் ஐத்தான்.
சொல்லுங்க.
ஏண்டா முன்ன பண்ணி ஏன்னா ஹோட்டலுக்கு வேலை செஞ்சியா? என்ன பரோட்டாக்கு மாவு பேசுற மாதிரியே பேசுங்கிறேன் என்ன? அட பாவிய. ஐயோயோ,
ஏமா முகத்தை கொஞ்சம் காட்ட ஆசை ஆகுது பாக்குறதுக்கு.
காலைல வேலை ஏறி உக்காந்து காட்டுறேன்.
ஆமா, நான் உன்னை கட்டி பிடிச்சிக்கிறேன். இப்படி வாட்டமா குஞ்சு குஞ்சு எப்படி அது
இந்த மார்கழி மாசம் இப்படிதான் தெரு தெரு மாட்டி நிஸ்து கிடக்கும். அதே மாதிரி இஷ்டம் பாரு என்ன. ஐத்தான், எனக்கு கூட இப்போ உன் மேல லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சொல்லுங்க.
ஆமா
ஆமா, உனக்கு கூட காதல் வந்துருச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு பஸ் ஸ்டார்ட்.
வந்துச்சு.
எங்க வந்துருச்சு?
இந்த கட்டியாமத்தில் கூட்டோட தாண்டி வந்துக்குது.
அது எங்க இது எங்க?
எல்லாம் கிட்ட தான் இருக்குது. குரு வைக்கிறா பான அப்படியே. ஐத்தான், உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
சொல்லுங்க.
உன் கண்ணு இருக்குதே கண்ணு, அந்த தேனான கண்ணு அழகை விட உன் கண்ணுல ஒரு ஓரமா ஒழுகுது பாரு ஊழை,
கண்ணு அழகை விடு.
ஐயா
அந்த ஓலை தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஐயோ,
அது மட்டுமா, உன் மூக்கு இருக்குதே அந்த சப்ப மூக்கு, ஏ அந்த தொண்டி மூக்கு தானா தொண்டி மூக்கா, அந்த தொண்டி மூக்கு அழகை விட உன் மூக்கில் நீ ஸ்டைலா சிந்தனை பத்தியா ஒரு சளி, அந்த சளி தான் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
யாருக்கு சப்ப மூக்கு பாக்குற சொல்றவங்க எந்த சப்ப மூக்கு? ஐயோ, சி சி.
ஐத்தான், எப்படி தெரியுமா? மதனா
மதனாழில் ராஜா ஆராயோ பருவமிதே பயிலிலே இன்பம் தாராயோ.
மதனா
வாராயோ
உருவம் இதே, உருவம் இதே, இன்பம் தாரா.
பதினாறில் ராஜா நீ வாராயோ. பருவமிதே பயனிலே இன்பம் தாராயோ.
என்னை போல ஒரு பெண்ணை உன் கண்ணால் கண்டதுண்டா?
என்னை போல ஒரு பெண்ணையோடுடைய கண்ணால் காண்பதுண்டோ?
அவளால் சந்தேகமா போறான். ஐயா ஐயா இவனா? ஏ கைசாடா.
நான் கைசாடியா?
டேய் அட பாய், உன்னையோட நான் உன்னை கட்டி கட்டி பிடிச்சிக்காங்க.
ஓ, என்ன தான் 3 நேரம் பரோட்டாக்கு மாவு பேசுற மாதிரி பேசுங்க வந்து.
ஐயோ, நீ மூஞ்ச காட்டின்னு வந்தா நீ அவன் தான் தொட்டு தொட்டு கூட பாத்துக்க மாட்டேன்.
பார்த்துருக்க மாட்டேன்.
போட காட்டு மூஞ்சி மூடி வந்தா காட்டியும் அவளா காட்டி உன்னை கட்டி கட்டி பாவிய கைய கையையோ சனி
அப்படிலாம் இருந்தா கை வைக்கும் போது பேசுதா நாத்தடிக்குமே.
சனி அவதார பெண்.
அதான் ஏ அம்மா கூப்பிட்டாங்க, வா போலாம் 6 மணிக்கு.
ஏய் வாடா.
என்ன போடாவா? போறோம் போ.
ஏய் ஏய் என்ன சொன்னீங்க?
இந்த துணி எங்கேயுமே நீ கேள்விப்பட மாட்டேன்.
இங்கே கிடையாது.
ஆஹா, ஒன்லி வெளிநாட்டுல மட்டும் தான் கிடைக்கும்.
ஐயோ ஐயோ,
இதை தைக்கிறதுக்கு கூட டெய்லர் எங்கேயுமே கிடையாது பாத்துக்கோ.
இங்கே கிடையாது.
ஆஹா, உத்தரமடல் டெய்லர் அலங்கடை தைக்க மாட்டான், ஊசி வந்துடும்.
உத்தரமேரு மதுராந்தகம் திண்டிவனம்.
எங்கேயுமே டெய்லர் கிடையாது.
ஆ
இதை தைக்கிறதுக்கு ஒரே டெய்லர் தாங்கிறான்.
யாரு?
செய்யாறுல இருந்து ஆற்காடு போற வேலை கலவை கூட்டுறதுல டெய்லர் பொண்ணுன்னு ஒருத்தங்கிறான்.
ஒன்.
அவன் தான் இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ டேய், இவ்வளவு அருமையா பார்டர் தைக்கிறான்.
ஆ ஓ ஆ நோ லேபர்.
இது கூலி எவ்வளவு வந்தாலும் நோ லேபரா?
3 நிமிஷம் முட்டி போட்டா வந்து வச்சு கொடுத்துருவான்.
ஆ டேய், அப்புறம் முட்டி போட்டு தான் தைச்சு வரியா?
ஓ ஏமா டெய்லர் கொஞ்சம் ஆள் குள்ளம், முட்டி போட சொல்லிட்டு அளவு எடுப்பாரு, தைச்சு கொடுத்துருவாரு.
அடே டேய், நீ அவனா? நீ
நான் அவன் இல்லை.
பார்க்கும்போது தெரிஞ்சு போ.
வரட்டுமா?
சாப்பா.
பாய்.
ஏய்.